உங்கள் அனைவருக்கும் முதற்கண் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை கூறி நிற்கின்றேன். கிறிஸ்துமஸ் நமது மீட்பராகிய கிறிஸ்து இயேசுவின் பிறப்பை நினைவு கூறும் அமைதியும் அன்பும் நிறைந்த புனித நாளாகும். மனிதகுலம் மீட்பு பெற இறைவன் மனிதனை தேடி வர திருவுளமானார். வார்த்தை மனுவுருவானார், நம்மிடையே குடிகொண்டார் என்ற யோவானின் இறை வார்த்தைக்கு அமைய இறைவன் நம்மோடு இம்மானுவேலாக என்றும் இருக்கின்றார். இம்மறை உண்மையையே நாம் ஒவ்வொரு முறையும் கிறிஸ்து பிறப்பு விழாவின் போது தியானிக்கின்றோம். மனித அவதாரம் கொண்ட இயேசுவின் அன்பை நினைக்கும் இப்புனித காலத்தில் நாம் மனித உறவுகளில் நம்பிக்கையையும் மன்னிப்பையும் அமைதியையும் ஏற்படுத்த வேண்டும். பலரின் மீட்புக்காக நல்வாழ்வுக்காகவும் இறைமகன் நம்மை தேடி வந்தது போல நாமும் பலரை இன்று தேடிச் செல்ல வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இறை இயேசுவின் அன்புக்காக ஏங்கியுள்ள எம் உறவுகளுடன் குறிப்பாக பல்வேறு வகையான துன்ப துயரங்களாகி நோயாளிகளாகவும் சிறையிலும் இழப்புகளை சந்தித்தவர்களாகவும் காணாமற் போனவர்களின் உறவுகளாகவும் வாழ்வோரில் குழந்தை இயேசுவின் அன்பை பகிர முயல்வோம். ஏழை எளிய மக்களுடன் நம்மிடம் உள்ளவற்றை பகிர்ந்து அவர்களும் இயேசுவின் அன்பை உணர கரம் கொடுப்போம். இவ்வாண்டு கிறிஸ்துமஸ் விழா எதிர்வரும் ஜூபிலி ஆண்டின் ஆரம்பமாக அமைவதால் ஒரு சிறப்பம்சம் பெறுகின்றது. ஜூபிலி ஆண்டிற்குள் நுழையும் நாங்கள் நமது குடும்பங்கள் மற்றும் சமூகங்களுக்குள் அன்பு பிணைப்பை ஏற்படுத்தி உறவுகளை வலுப்படுத்துவோம். ஒருவரோடு ஒருவர் கொண்டிருக்கின்ற கசப்பான காழ்ப்புணர்வுகளை துண்டித்து மன்னிப்பின் மக்களாவோம். நற்செய்தி விழுமியங்களை வாழ்வில் கடைப்பிடிப்போம். உலகமாயைக்குள் சிக்கி வன்முறைக்குள் வாழும் வாழ்வை வெறுத்து ஒளியின் மக்களாவோம். ஜூபிலி ஆண்டில் புனித தலங்களுக்கு யாத்திரை மேற்கொள்வதுடன் மட்டும் நின்று விடாது நமது அக உள்ளத்துக்குள் யாத்திரை செய்து ஆன்மீக புதுப்பித்தலை ஏற்படுத்துவோம்.
இருளில் நடந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். இருள் சூழ்ந்த தேசத்தில் வாழ்பவர்கள் மேல் ஒளி பிரகாசித்தது என்ற இறை வார்த்தைக்கு அமைய கிறிஸ்துவின் ஒளியில் வாழ்பவர்களாக ஜூபிலி ஆண்டு முழுவதும் நம்பிக்கையின் திருப்பயணிகளாக பயணிப்போம். பிறக்கவிருக்கும் குழந்தை இயேசு உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதித்து ஜூபிலி ஆண்டு முழுவதும் இறை அன்பில் உங்களை வழிநடத்த ஆசித்து நிற்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் என் இதயம் நிறைந்த கிறிஸ்மஸ் புது வருட நல்வாழ்த்துக்கள்.